இங்க ஹீரோயின் ஜாலியா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு வந்துட்டு இருக்கப்ப முன்னாடி ஒரு கார் இருக்கு. சரி நம்ம இதுல நம்ம அழகை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கப்ப ஹச்சுன்னு ஒரு தும்பல் வருது. ஹீரோயினோட ஐஸ்கிரீம் போய் அந்த கண்ணாடியில மாட்டிடுது. ஹீரோக்கும் கோவம் வருது. பட் எதுவுமே காட்டிக்காம அவன் அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு போயிடுறான். ஹீரோயினுக்கும் உள்ள யாருமே இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்த நாள் ஹீரோயின் வந்து ஒரு பப்பு பார்ட்டி எல்லாம் போய் பயங்கரமா குடிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து உடம்பு முடியாம போகுது. அப்போ நீ இங்கேயே இரு, நான் ஒரு நிமிஷம் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போறப்ப ஹீரோ வந்து அவங்கள காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பான். வாங்கலான்னு போன ஹீரோயின் பேக்கை மிஸ் பண்ணிட்டதுனால திரும்பி வந்து பாக்குறப்ப ஹீரோ அவங்க ஃப்ரெண்டு கிட்ட தப்பா நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு ஹீரோவை பயங்கரமா போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துறான். ஹீரோவுமே அவகிட்ட இருந்து எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து போயிடுறாங்க. அடுத்த நாளுமே ஹீரோவை பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா அப்படிலாம் ஹீரோயின் வந்து பேசிட்டு இருக்கா. அப்பதான் ஹீரோக்கு அன்னைக்கு கார்ல நடந்த இன்சிடென்ட்டே ஞாபகம் வருது. ஹீரோ கோவப்பட்டு அங்கிருந்து வெளியே போயிடறான். சரி நான் உங்ககிட்ட சாரி கேட்கறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பின்னாடியே நடந்து வரப்ப அங்க ஒரு ரவுடி கும்பல் கிட்ட ஹீரோயின் வந்து மாட்டிக்கிறாங்க. அங்கிருந்தெல்லாம் காப்பாத்தி ஹீரோ தான் ஹீரோயினா பத்திரமா வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க.